முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1663. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 18.04.2024 வியாழக்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அறம் காத்து வருகின்ற தேசிகா, மாறுதலை செய்வேன் இந்த கழுகிலென மாதவசியாய் வந்து அருள் புரிகின்ற குரு ராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள் 18.4.2024 வியாழக்கிழமை. வரமாக நீ உலகோர்க்கு வழங்கி வருகின்ற தீட்சையெல்லாம் ஆறுமுகன் யான் தருகின்ற திடமாகும். தீட்சை வழி அரங்கன் நீ தரும் உபதேசமெல்லாம் மாட்சிமை பொருந்திய ஆறுமுகன் என் சொல்லாகும். மக்களெல்லாம் அதை வேதமாய் ஏற்று மண்ணுலகில் ஞானம் பயின்று வர வருகின்ற மக்கள் அனைவருக்கும் வல்லமைப்பட ஆறுமுகன் யான் துணை நிற்பேன். தருகின்ற குணம் கொண்ட உன் தர்மசாலைகள் கிளைகள் அத்துணையிலும் தண்டாயுதன் யான் இறங்கி அரங்கன் உந்தனுக்காய் அருள் புரிவேன். அருளவே தர்மம் வளர வளர அரங்கன் கொள்கைகளும் மலரும். மலர்கின்ற அரங்கன் கொள்கை வழியும் தர்மத்தின் வழியும் மக்களிடையான் சக்தியாக மாறி இறங்கி இறங்கியே இந்த உலகத்தில் ஞானவான்களும் தர்மவான்களும் இணையில்லாத சக்தி மிக்கவர்களாய் உருவாக்கி உருவாக்கி உலகத்தில் மாற்றத்தை உத்தமமாய் ஞானயுக மாற்றமாக குரு அரங்கன் பேரிலே குவளையத்தில் தர்ம ஞான ஆட்சி காலமாகவும் அற்புதம் நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக.